அவர் நமக்காய் ஜீவன் தந்து அளித்தனரே. இந்த மீட்பு கண்களினால் காண்கின்றேனே. இன்ப கானான் தேசமதை கண்களினால் காண்கின்றேனே. இன்ப கானான் தேசமதை. எங்கள் மனக்கண்களினால் இன்ப கானானை காணச் செய்கிற நல்ல தகப்பனே, உம்முடைய இரத்தத்தால் ஊற்றுண்ட அந்த மீட்பை பெற்றுக்கொண்ட நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் உம்மை மாத்திரம் உறுதியாய் பற்றிக் கொண்டு உம்மை ஆராதிக்க வந்திருக்கிறோம். நாங்கள் எதிர்பார்க்கின்ற, நாங்கள் ஆவலோடு வேண்டிக் கொள்ளுகின்ற எங்கள் விண்ணப்பங்களின் சத்தங்கள் உம்மிடத்தில் ஏறி இருக்கிறது என்கிற நம்பிக்கையை மையமாக கொண்டிருக்கக்கூடிய உமது சமூகத்து பதில்களுக்காக காத்திருக்கிறோம். நீர் பெரிய காரியங்களை செய்யும். இந்த இறைச்செய்தி எங்களுடைய வாழ்க்கைக்கு பயன்படட்டும், எங்களோடு கூட கொஞ்சம் பேசட்டும். நாங்கள் என்ன செய்ய நீர் சுத்தமாயிருக்கிறீர் என்பதை நாங்கள் கற்றுக்கொள்ளுகிற ஒரு நேரமாய் இது எங்களுக்கு மாறட்டும். அனுக்கிரகம் செய்தருளும். இன்பரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவனுடைய ஜனங்களே, மறுபடியும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலும் உங்களோடு கூட இணைந்து ஆண்டவருடைய நாமத்தை தொழுது கொள்ளவும் கர்த்தர் கொடுத்த வாய்ப்புக்காகவும் என்னை அன்போடு அழைத்த உங்களுடைய உபதேசியார் அவர்களுக்காகவும் நான் கர்த்தரை துதிக்கின்றேன். நம்முடைய வாழ்க்கையில நம்ம கடவுளை உறுதியா பற்றிக் கொள்ளணும். நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு நிலைகளிலும் அவரை மாத்திரமே சார்ந்திருக்க வேண்டும். அவரே நம்முடைய வாழ்க்கைக்கு எல்லாம் போதுமானவராய் இருக்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுவதற்கு நாம் அனுமதிக்க வேண்டும் என்பதை சட்டவாக்கியமாக கொண்டிருக்கக்கூடிய இந்த வருஷத்திலும் நான் ஆண்டவர் மேல் நம்பிக்கையா இருப்பதற்கு, என்னுடைய வாழ்க்கையின் வழிகளை ஆண்டவரிடத்திற்கு நான் ஒப்புக் கொடுப்பதற்கு, அவரை துதிப்பதும் அவரை ஆராதிப்பதும் அவரை போற்றுவதும் அவரை கனப்படுத்துவதும் நம்முடைய வாழ்க்கையின் மிக முக்கியமான ஒரு கடமையாக இருக்கிறது.
அப்படி ஆண்டவரை நான் உண்மையான மனதோடு, முழு உள்ளத்தோடு, முழு பலத்தோடு, முழு சிந்தையோடு நான் ஆண்டவரை ஆராதிக்கின்ற பொழுது ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கின்ற மாற்றங்களைத்தான், உண்மையான ஆராதனை என்னுடைய வாழ்க்கையில் தருகிற விடுதலைகளைத்தான் இந்த நாளின் செய்தியில் கடவுள் நம்மோடு கூட பேச விரும்புகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு மகாராஜன் இந்த பூமியில் வாழ்ந்த பொழுது அவர் தம்முடைய வாழ்க்கையில் சந்தித்த ஜனங்களை, அவர் தன்னுடைய வாழ்க்கையில் அவரோடு கூட பேசின மனிதர்களை பற்றியெல்லாம் நமக்கு சுவிசேஷ புத்தகங்கள் அநேகம் செய்திகளை தருகிறது. லூக்கா எழுதின நற்செய்தி நூல் 13வது அதிகாரத்தை எடுத்து வைத்துக் கொண்டீர்களானால் அதில் 10வது வசனம் தொடங்கி 17வது வசனம் மட்டும் உள்ள பாகம் நமக்கு ஒரு செய்தியை தருகிறது. வாழ்க்கையில் உடல் நலிவுற்று முதுகெலும்பு வளைந்த நிலையில் அவதிப்படுகிற ஒரு அன்பு தாயார் ஆண்டவரை துதிப்பதற்கு ஆலயத்திற்கு வந்திருக்கிறார்கள். அந்த தாயாரை இயேசு சந்தித்து குணமாக்குகிற ஒரு நிகழ்வை நம்மால் பார்க்க முடியும். இந்த சம்பவத்தை வாசிக்கும் போதே நமக்குள்ள ஒரு எண்ணம் கண்டிப்பா தோன்றும். முதுகெலும்பு முற்றிலும் வளைந்து போன சூழல்லே அந்த அம்மா எங்க வந்தாங்க? நமக்கு சர்ச்சுக்கு வர சொன்னா உன் பாடி பெயினா இருக்கு பிரதர் அப்படின்னு பல நேரங்கள்ல சொல்லிடுறோம்ல. பல நேரங்கள்ல ஜெபத்துக்கு வாங்க அப்படின்னா கால் வலிக்குது பிரதர் சொல்லிடுறோம்ல. இன்றைக்கு அந்த தாயாருடைய வாழ்க்கை நம்மோடு கொஞ்சம் பேசுகிறது ஐயா. உடல் சுகமின்மைதான், வாழ்க்கையில் மற்றவர்களைப் போல நிமிர முடியாத அளவுக்கு வேதனைகளை தன்னுடைய உடலில் சுமந்து கொண்டிருப்பவர் தான். அவருடைய உடல் சுகவீனம், அவருடைய பலவீனம், அவருடைய பாடுகள் ஆண்டவரை நோக்கி அவர் வருவதை எந்த வகையிலும் தடுத்து விடவில்லை. அந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரையே தன்னுடைய நம்பிக்கையாக கொண்டிருக்கிறார். அந்த சூழ்நிலையிலும் தன் வாழ்வின் நகர்வுகளை அவர் தீர்மானிக்கட்டும் என்று வருகிறார். அந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் செயலாற்றுவார் என்று வருகிறார். அப்படி அவர் வந்ததினால், ஆண்டவருக்கு தன்னை முழுமையாக அர்ப்பணித்து தேவாலயத்துக்கு வந்து அமர்ந்ததினால் அந்த நாள்ல அவர் சுகம் பெற்றார் ஐயா.
யாரெல்லாம் ஆராதனைக்கு வருகிறோமோ, ஆண்டவர் தருகிற ஆராதித்து துதித்து போற்றுவதற்கு வருகிறோமோ, நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய உடல் சுகத்தை கடவுள் பொறுப்பெடுத்துக் கொள்கிறவராய் இருக்கிறார். ஆண்டவர் தருகிற விடுதலையானது நம்முடைய உடலில் செயல்படுகிறது. ஆண்டவர் தருகிற இந்த உடலியல் விடுதலை என்பதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நற்செய்தியின் பாடம் அனைத்தும் நமக்கு தருகிற செய்தி. அன்னை வாசிச்சாங்க லூக்கா எழுதின நற்செய்தி நூல் 10வது அதிகாரம், அது முதல் 17 வசனங்களை குறித்து. 70 பேரை ஆண்டவர் தெரிந்தெடுத்தார், தன்னுடைய பணிக்கென்று அனுப்பினார். அவர்கள் போய் ஆண்டவரை ஆராதிப்பதை குறித்து ஜனங்களுக்கு பேசின பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில் இருந்த கட்டுகள் எல்லாம் கலந்து போயிற்று, பிசாசுகள் துரத்தப்பட்டன, வியாதியால் பிடிக்கப்பட்டவர்கள் விடுதலை பெற்றார்கள், அவர்களுடைய உடல் சுகங்களை பெற்றது. எப்பையெல்லாம் நம்முடைய உடல் சோர்வுறுகிறதோ, எப்பையெல்லாம் நம்முடைய உடல்ல பிரச்சனைகள் ஏற்படுகிறதோ, ஆண்டவரை ஆராதிக்க நாம் பழக வேண்டும். அதுதான் இந்த பகுதி. இந்த அன்பு தாயார் லூக்கா 13வது அதிகாரத்தில் இந்த பெண்மணியார் நம்மோடு கூட இன்றைக்கும் சாட்சி பகருகிற அழகான ஒரு செய்தி ஐயா. இரண்டாவது குறிப்பாக ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் தருகிற விடுதலையானது அது உடலியல் சார்ந்தது மட்டும்தானா அப்படின்னா அது மட்டும் இல்லைங்க. அது உடலியல் சார்ந்தது மட்டுமல்ல, உளவியல் சார்ந்ததாகவும் இருக்கிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16வது அதிகாரத்தை கொஞ்சம் திருப்பி பாருங்களேன். பவுல் தன்னுடைய இரண்டாம் மிஷனரி பயணத்தில் பிலிப்பு பட்டணத்துக்குள் நுழைகிறார். அங்க ஆத்தங்கரையில் ஒரு அக்கா இருக்காங்க. அந்த ஆத்தங்கரையில் அமர்ந்து ஆராதிக்கின்ற அக்காவுக்கு பேர் என்ன? யாராவது சொல்லுங்களேன். அது அன்னை வாசிச்ச போர்ஷன்ல வராது, அதுக்கு முந்தின போர்ஷன்ல இருக்கு. நம்ம தான் பைபிளை திறந்து பார்க்கணும். அப்போஸ்தலர் 16வது அதிகாரத்தின் துவக்கங்கள்ல ஆற்றங்கரையில ஒரு அக்கா இருந்ததாகவும் அந்த அக்கா அங்க ஆராதித்துக் கொண்டிருப்பதாகவும், அக்கா லீதியாள் அக்கா, இந்த லீதியாள் என்கிற ஒரு சகோதரி ஆற்றங்கரையில் அமர்ந்து ஆண்டவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறார். ஆண்டவரை ஆராதித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த லீதியாள் என்கிற அந்த அக்காவுக்கு இயேசு கிறிஸ்து தருகிற ரட்சிப்பின் செய்தி வந்து சேர்கிறது.
அதைத் தொடர்ந்து அவர் லீதியாளுடைய வீட்டில் போய் தங்குகிறார். அங்கு இருந்து கொண்டு பிலிப்பு பட்டணம் முழுவதும் சுவிசேஷம் அறிவிக்கிறார்கள். அநேகருடைய உள்ளத்தை தொடுகிறது. அப்படி அவர்கள் போகிற பொழுது பெயரிடப்படாத மற்றொரு சகோதரி மாயவித்தை செய்கிறவளாய் அதன் மூலமாய் தன் எஜமானனுக்கு வருமானம் ஏற்படுத்தி கொடுக்கிற ஒரு பெண்மணி இவர்களை பின்தொடர்ந்து வருகிறார். பவுல் அந்த பெண்மணியை பார்த்து அவருடைய உள்ளிருதயங்களில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய பிசாசின் அந்தகாரங்களை எல்லாம் கடிந்து கொள்ளுகிற பொழுது அவருடைய உள்ளத்தில் ஒரு மாறுதல் ஏற்படுகிறது. அவருடைய வாழ்க்கையில் ஒரு சமாதானம் வருகிறது. அவருடைய வாழ்க்கையில் ஒரு ரட்சிப்பின் அனுபவம் ஏற்படுகிறது. அவளால் இவ்வளவு நாளும் கிடைத்த ஆதாயங்கள் நின்று போகிற பொழுது அந்த முதலாளிகள் பவுலையும் சீலாவையும் பிடித்து சிறைச்சாலைக்கு அனுப்புகிறார்கள். இதுவரை அநேகரை கட்டி சிறைச்சாலைக்கு கொண்டு சென்ற பவுல் தன் வாழ்க்கையில் முதல் முதலாய் கைதியாய் போகிறார். அந்த பிலிப்பு சர்க்கிள் நாட்டினுடைய சிறைச்சாலைக்கு கைதியாய் போகிறார். அது ஒரு இருட்டு அறை, சங்கிலிகளால் கட்டப்பட்ட அறை. அந்த அறையிலும் ஆண்டவரை ஆராதிக்கின்றார். ஆண்டவரை ஆராதிக்கின்றார். அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? சிறைச்சாலைக்காரன் ஆண்டவரை அறிந்து கொள்கின்றார். நீங்கள் ஆண்டவரை ஆராதிக்கின்ற பொழுது நம்முடைய உடலியல் விடுதலைகளை தாண்டி நம்முடைய உளவியலில், நம்முடைய உள்ளத்தில் ஆண்டவர் மிகப்பெரிய விடுதலையை தருகிறார். லீதியாளுக்கு அது நடந்தது, மாயத்தை செய்து கொண்டிருந்த சகோதரிக்கு நடந்தது, இந்த சிறைச்சாலையின் பொறுப்பாளருக்கு நடந்தது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய உள்ளத்துல வேதனை உண்டா, வருத்தம் உண்டா, கவலை உண்டா, வெறுமை உண்டா, அங்கலாய்ப்பு உண்டா? ஆண்டவரிடம் வாருங்கள். நீ தேடும் நிம்மதி இயேசு தருகிறார் என்பது வெறும் பாட்டாக மட்டுமல்ல ஐயா, நம் வாழ்வின் அனுபவமாக ஒவ்வொரு நாளும் மாற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நம்முடைய உள்ளத்தில் மிகப்பெரிய விடுதலையை ஆண்டவர் தருகிறார். ஆண்டவர் தருகிறார். நம்முடைய உடலில் விடுதலை மட்டுமல்ல, நம்முடைய உள்ளத்தில் மிகப்பெரிய விடுதலையை ஆண்டவர் தருகிறார். ஆனால் இங்கு முதல் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நாம் ஆண்டவரை ஆராதிக்கிறோமா? ஆராதிப்பதற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறோமா? நமக்கு கடவுள் இவ்வளவு அழகான ஒரு ஆலயத்தை கொடுத்திருக்கிறார். எந்த அளவுக்கு இந்த கட்டடத்தை நாம் பயன்படுத்தி இருக்கிறோம்? இது போல ஒரு கட்டடமே இல்லாத காலகட்டத்தில் ஆற்றங்கரையில் அமர்ந்து ஆராதனை செய்து கொண்டிருந்த லீதியாள் அக்கா நம்ம எல்லாம் பார்த்து கேள்வி கேட்க மாட்டாளா?
நம்ம எல்லாம் பார்த்து கேள்வி கேட்க மாட்டார்களா? பிரியமானவர்களே, கடவுள் நமக்கு வாய்ப்புகளையும் வசதிகளையும் காலங்களையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாரே, எந்த அளவுக்கு ஆண்டவரை ஆராதித்து நம்முடைய ஆழ் மனதில் விடுதலையை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் தருகிற விடுதலையை நம்முடைய உள்ளத்தில் நாம் எந்த அளவு பெற்றிருக்கின்றோம்? இந்த ஆண்டவர் நம்முடைய உடலினுடைய தேவைகளையும் உள்ளத்தின் தேவைகளையும் பொறுப்பெடுத்துக் கொள்கிறவர், அவற்றில் நமக்கு ஒரு மிகப்பெரிய விடுதலையை தருகிறவர் என்கிற செய்தியை சொல்லும்படிக்குத்தானே உங்களையும் என்னையும் இந்த பகுதியில் கடவுள் ஒரு மிஷனரியாய் வைத்திருக்கிறார். ஆண்டவர் என்னை இந்த ஊர்ல இத்தனை வருஷமா வைத்திருக்கிறார் என்று சொல்லுகிறோமே, ஆண்டவர் நம்மை இந்த ஊரில் இத்தனை ஆண்டுகள் வைத்திருக்கிறாரே, அவருக்காக என்ன உழைத்திருக்கிறோம்? எத்தனை பேரிடம் இதை சொல்லி இருக்கிறோம்? இந்த ஆண்டவர் உங்கள் உள்ளத்திற்குள் வர விரும்புகிறார் என்ற நற்செய்தியை, இந்த ஆண்டவர் உங்கள் உள்ளத்தில் சமாதானம் தருகிறவர் என்கிற நற்செய்தியை எத்தனை பேருக்கு சொல்லியிருக்கிறோம்? உடல் சுகமில்லாமல் இருப்பவர்களை பார்த்து ஆண்டவர் உங்களுக்கு சுகம் தருகிறவர் சொல்லி இருக்கிறோமா? உள்ளத்தின் வேதனைகளால் அழுத்தப்பட்டிருக்கிறவர்களை பார்த்து ஆண்டவர் உங்கள் உள்ளத்தில் விடுதலையை கட்டளையிடுகிறவர் என்று சொல்லி இருக்கிறோமா? இந்த நாளில், இந்த நாளினுடைய அருட்செய்தி நம்மிடத்திலிருந்து இப்படிப்பட்ட தீர்மானங்களை எதிர்பார்க்கிறது. ஐயா, நான் இந்த வாரத்தில் ஒருவருக்காவது ஆண்டவரை ஆராதிக்க சொல்லிக் கொடுப்பேன். ஆண்டவரை ஆராதிப்பதினால் ஏற்படுகிற விடுதலை உணர்வை சொல்லிக் கொடுப்பேன். ஆண்டவரை நான் ஆராதிப்பதினால் என்னுடைய வாழ்க்கையில், என்னுடைய உடல் அளவில், என்னுடைய உள்ளத்தின் அளவில் ஏற்படுகிற விடுதலையின் நற்செய்தியை பறைசாற்றுவேன் என்று நாம் தீர்மானம் எடுத்தால் மட்டும்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிற செயல்பாடுகளை நம்முடைய வாழ்க்கையில் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவர் எதிர்பார்க்கிற செயல்பாடுகளை நம்முடைய வாழ்க்கையில் நாம் பெற்றுக்கொள்ள முடியும் ஐயா. இந்த ஆண்டவர் நம்முடைய உடலின் தேவைகளில் விடுதலை தருகிறவர் மட்டுமல்ல, நம்முடைய உள்ளத்தின் தேவைகளில் விடுதலை தருகிறவர் மட்டுமல்ல, மூன்றாவதாக நம்முடைய உலகம் சார்ந்த தேவைகளுக்கும் விடுதலை தருகிறவராய் இருக்கிறார். நம்முடைய சமுதாயம் சார்ந்த தேவைகளுக்கும், நம்முடைய சமூகம் சார்ந்த தேவைகளுக்கும், நம்முடைய அழுத்தங்களுக்கும், நாம் வாழுகிற அந்த வாழ்க்கை முறையிலும் கடவுள் நமக்கு விடுதலை தருகிறவராய் இருக்கிறார் என்பதுதான் வேதம் தருகிற மிகப்பெரிய நற்செய்தி. ஆண்டவரை உண்மையாய் தொழுது கொள்கிற ஒரு ஜனம் எவருக்கும் அடிமைப்படுவது இல்லை என்கிற மிகப்பெரிய செய்தியைத்தான் வாசிக்க கேட்ட பழைய ஏற்பாட்டு வேத பகுதியான யாத்ராகமத்தின் புத்தகம் 3வது அதிகாரத்தில் நாம் வாசிக்க கேட்டோம் ஐயா. கடவுள் நாம் விடுதலை பெற வேண்டும் என்று விரும்புகிறவர். ஒருவேளை உழைப்போ பிழைப்போ நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது என்று சொன்னால், ஆண்டவர் அவருடைய திருவார்த்தை இன்றைக்கு நம்மோடு கூட பேசுகிறது. ஆண்டவர் நமக்கு விடுதலை தருகிறவராய் நம் வாழ்க்கையில் செயல்பட விரும்புகிறார். இந்த மண்ணுக்கு வந்த மிஷனரிகள் அதைத்தான் செயல்படுத்தினார்கள். இந்த மண்ணுக்கு இந்த மிஷனரிகள் வருகிற பொழுது நம்முடைய முற்பிதாக்களின் காலத்தில் அநேகம் கட்டுப்பாடுகள் இருந்தது, அநேகம் பிரச்சனைகள் இருந்தது, அநேகம் உரிமை மறுக்கப்பட்ட நிகழ்வுகள் இருந்த பொழுது அவர்கள் துன்பப்படுகிறவர்களை கண்டு, துயரப்படுகிறவர்களை கண்டு, அவர்களை அணைத்துக் கொண்டு, அவர்களை அரவணைத்து அவர்களும் சம வாய்ப்பு பெற வேண்டும் என்று உழைக்கின்றவர்களாய் தங்களை மாற்றினார்கள். நம்ம இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சக மனிதர்களை அவர்களுடைய வாழ்க்கையின் சூழல்களிலிருந்து விடுவிக்கிறவர்களாய், வாழ்க்கையின் சூழல்களில் அவர்களை பொருளாதாரத்திலோ, கல்வியிலோ, சமூக அந்தஸ்திலோ, உழைப்பிலோ உயர்த்துகிறவர்களாய் மாறி இருக்கிறோமா? நம்ம இன்னைக்கு மாறி இருக்கிறோமா? நான் மட்டும் நல்லா இருந்தா போதுங்க என்பது அல்ல ஆண்டவருக்கு உண்மையான வாழ்க்கை. என்னோடு கூட ஒரு கூட்டத்தை நான் ஆண்டவருக்காக சம்பாதித்திருக்கிறேனா என்பதுதானே ஆண்டவர் தருகிற அந்த அழகான வாழ்க்கையினுடைய அடிப்படை தத்துவம். இன்னைக்கு இந்த உலகத்துல மனிதர்கள் பல நேரங்களில் பல தலைப்புகளின் கீழ் பிரித்து பார்க்கப்படுகிறார்கள், வித்தியாசப்படுத்தி பார்க்கப்படுகிறார்கள். இந்த சூழ்நிலையில் கிறிஸ்தவர்களாகிய நம்முடைய பங்கு என்ன? நம்முடைய பங்கு என்ன? நம்ம பல நேரங்கள்ல வரலாறுகளையே படிக்க மாட்டோம். நமக்கு போர் அடிக்கிறதே அதுதான் நினைப்போம். நான் வரலாறு என்ன தெரியுமா? இந்த மண்ணிற்கு வந்த ஆண்டவருடைய அன்பை தெரிவிப்பதற்கு இந்த மண்ணிற்கு வந்த மிஷனரிகள் அவர்கள் செய்து வைத்த செயல்கள், அவர்கள் செய்து வைத்த காரியங்கள் என்ன தெரியுமா? ஆண்டவர் மோசேயோடு சொன்ன செயல் தாங்க. நீ வா, அடிமைப்பட்டிருக்கிற ஜனங்களை விடுவிப்பதற்கு நான் உன்னை ஏற்படுத்துகிறேன், நான் உன்னை தயார்படுத்துகிறேன், கஷ்டப்படுகிற ஒரு மனிதனுடைய கண்ணீரை துடை என்று இந்த மண்ணுக்கு அன்றைக்கு மோசே மிஷனரியாய் அனுப்பப்பட்டது போல இந்த மண்ணுக்கும் மிஷனரிகள் அனுப்பப்பட்டதால் தான் நீங்களும் நானும் இன்றைக்கு குடும்பமாய் இங்கு அமர்ந்திருக்கிறோம். வீரமாமுனிவர் அப்படின்னு சொல்லி ஒரு மிஷனரியை குறித்து நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். கான்ஸ்டன்டினோபிள் பிஸ்கின்னு சொல்லி. இந்த வீரமாமுனிவர் இந்த சமுதாயத்தில் இந்த மண்ணில் வந்த பொழுது இங்க இருக்கக்கூடிய குறுநில மன்னர்களோடு நட்புறவை ஏற்படுத்தி அதன் மூலமாய் இயேசுவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்ட ஜனங்கள் துன்புறுத்தப்பட்ட பொழுது, துரத்தி விடப்பட்ட பொழுது, அப்படிப்பட்டவர்களை எல்லாம் ஒன்று சேர்த்து அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து அவர்களுக்கான பட்டணங்களை உருவாக்கி அவர்களுக்காக தங்குவதற்கான சூழல்களை கொடுத்து அவர்களுக்கு மருத்துவ வசதிகளையும் கல்வி அறிவுகளையும் கொடுப்பதற்கு தன் வாழ்க்கையின் மிகப்பெரிய பங்கை செலவிட்டவர் வீரமாமுனிவர். இந்த வீரமாமுனிவரை குறித்து முனைவர் லூர்துசாமி என்கிற ஒரு அறிஞர், அவர் ஒரு கத்தோலிக்க பாதிரியார், அவர் தன்னுடைய ஆராய்ச்சி நூலில் இப்படியாக எழுதுகிறார். இவர்களுடைய வாழ்க்கையின் பெரும் பங்கில் இவர்கள் சந்தித்த இவர்களுக்கு இருக்கக்கூடிய அனுபவத்தின் அடிப்படையில், அவர்களுக்கு தெரிந்த அவர்களுடைய நட்பின் அடிப்படையில் அவர்கள் தங்களுக்கு அநேக குறுநில மன்னர்களுடைய நட்பு கிடைத்தது. அந்த பணத்தை வச்சு அவங்கள்ட்ட அந்த ராஜாக்கள் கிட்ட வேணுங்கிற அளவு செல்வத்தை வாங்கி இவர் சுகமாய் வாழ்ந்திருக்கலாம். ஆனா அவர் அப்படி செய்யல. இந்த ஜனங்கள் வாழ்வு பெற வேண்டும், இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அதன் மூலமாக சமுதாயத்தில் கஷ்டங்களை அனுபவிக்கிற ஜனங்கள் அவர்கள் சம உரிமையோடு வாழ வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கான பட்டணங்களை உருவாக்குவதற்கு தன்னுடைய காலங்களை நேரங்களை செலவழித்தார். அதனுடைய விளைவாய்த்தான் இன்றைக்கு நம்மெல்லாம் அமர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால், நம்ம கடவுள் இன்றைக்கு நம்மிடத்துல கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி நமக்கு தெரிந்த கஷ்டப்படுகிற யாரோ ஒரு மனிதனுடைய கண்ணீரை, அவர் வாழ்க்கையின் சூழலை மாற்றி இருக்கிறோமா?
ரொம்ப சாதாரணங்க. இப்ப நான் இருக்கேன், எனக்கு மதுரையில ஒரு நண்பரை தெரியும். அந்த நண்பர் ஒரு முக்கியமான ஒரு பொறுப்புல வேலை பார்க்கிறார், இல்ல மதுரையில கொஞ்சம் நல்ல பிரபலமா இல்ல நல்ல பழக்க வழக்கத்தோட இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. குறைஞ்சபட்சம் நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய கஷ்டப்படுகிற யாரோ ஒரு சிறுவனுக்கு அவர்கிட்ட சொல்லி ஒரு மேற்படிப்புக்கு ஒரு வாய்ப்பை ஒழுங்கு பண்ணி கொடுக்கலாம் இல்லையா? அதன் மூலமா அந்த ஏழை சிறுவனுடைய வாழ்க்கை, அவனுடைய குடும்பம் கட்டமைக்கப்படுதுன்னு சொன்னா அந்த வாழ்க்கையை நாம் கிறிஸ்துவுக்காக உருவாக்கி இருக்கிறோம் என்கிறது மிகப்பெரிய சந்தோஷம் இல்லையா? இப்படி எத்தனை பேருடைய குடும்பங்களை நாம் எழுப்பி இருக்கிறோம்ங்கிறது தான் இந்த பகுதி நம்மோடு கூட கேட்க வருகிற மிகப்பெரிய செய்தி. தஞ்சாவூர் பகுதியில வாழ்ந்த வீரமாமுனிவர் என்கிற மிஷனரியை குறித்து பார்த்தோம். கொஞ்சம் தெற்கு பகுதி எடுப்போமே. தெற்கு பகுதியில கால்டுவெல் அப்படின்னு ஒரு மிஷனரி வளர்ந்தார். இன்னைக்கு இந்த கால்டுவெல் என்கிற மிஷனரி பள்ளி படிப்பை கூட தாண்டவில்லை என்று ஒரு சிலர் பேசிக் கொள்கிறார்களே. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய மொழிகள் எல்லாம் ஒரே மொழி குடும்பத்தை சேர்ந்தவைகள் என்கிற மொழியின் ஒப்பிலக்கணத்தை குறித்து மிகப்பெரிய ஆய்வு கட்டுரையை எழுதி PhD வாங்கினவர் கால்டுவெல். இந்த செய்தியை நாம் அறிவித்திருக்கிறோமா? முதல்ல நமக்கு அது தெரியுமா? இந்த கால்டுவெல் தன்னுடைய நண்பரான போப், தூத்துக்குடி ஜியு போப் என்பவரோடு இணைந்து, ஹென்றி பவர் என்ற இன்னொரு மிஷனரியோடு கூட இணைந்து, இவர்களெல்லாம் குழுவாய் சேர்ந்து ஒரு டீமா ஃபார்ம் ஆகி உருவாக்கியதுதான் இன்னைக்கு நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பவர் மொழிபெயர்ப்பு என்கிற இந்த வேதாகமம். அந்த ஹென்றி பவருடைய தலைமையில் உருவாக்கப்பட்ட இந்த டீம்ல ஒரு மனிதராய் இருந்தவர் தான் கால்டுவெல். இவர்களுடைய உழைப்பு உருவானதுதான் இந்த மொழிபெயர்ப்பு. நமக்கு தெரியுமா? மனிதன் சமமாய் நடத்தப்பட வேண்டும். சமூக கட்டமைப்புகளின் அடிப்படையில் மனிதன் ஒடுக்கப்படக்கூடாது. உழைப்பதற்குரிய கூலிகள் சரியாய் அவனுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அவன் சம மனிதனாய் சமமாய் நடத்தப்பட வேண்டும் என்று தன் வாழ்நாளெல்லாம் கஷ்டப்பட்டவர்கள் இந்த கால்டுவெல், வீரமாமுனிவர் போன்ற மிஷனரிகள். இந்த மிஷனரிகளுடைய வாழ்க்கையை எல்லாம் முன்னுதாரணமாய் திகழ்ந்த மற்றொரு மிஷனரியைத்தான் வாசிக்க கேட்ட பழைய ஏற்பாட்டு வேதாகமத்தில் நாம் பார்த்தோம், மோசே என்கிற மிஷனரியை. இந்த மோசே என்கிற மிஷனரி ஜனங்களுக்காக ராஜாவினிடத்தில் போய் பரிந்து பேசி ஆண்டவருடைய துணை கொண்டு கஷ்டப்படுகிற மக்களை விடுவிக்கிறவராய் இருந்தார். அவர்கள் ஆராதனை செய்ய வேண்டும். ஆண்டவர் அதான் சொல்றார், என் ஜனங்களை ஆராதனை செய்ய அனுப்பு. எப்ப ஆராதிக்க அனுப்பப்படுகிறோமோ, எப்ப ஆராதிக்க கிளம்பி விடுகிறோமோ அங்கு விடுதலை உண்டு. இந்த செய்தியை அறிவிக்கின்ற மிஷனரியாக ஆண்டவர் மோசேயை தயார்படுத்துகிற நிகழ்வைத்தான் அந்த யாத்திராகமம் 3வது அதிகாரம் நம்மிடத்துல பேசுகிறது. கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேச விரும்புகிற காரியங்கள் இவைகள் தான். ஆண்டவரை உண்மையாய் ஆராதிக்கின்ற பொழுது நம்முடைய உள்ளத்திலே விடுதலை தருகிறார், நம்முடைய உடலில் விடுதலையை தருகிறார். இந்த நற்செய்தியை உள்ளத்தில் விடுதலையும் உடலில் விடுதலையும் தருகிற ஆண்டவர் நம்முடைய சமூகத்தில் எல்லா ஜனங்களும் விடுதலை உணர்வோடு தம்மை ஆராதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார் என்கின்ற நல்ல செய்தியை அறிவிப்பதற்கு நீங்களும் நானும் நம்மை வாழ்க்கையை மிஷினரியாய் ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நான் உடனே கிளம்பி வடதேசத்துக்கு போவது என்பது அல்ல, நான் இருக்கிற இடத்துல ஒரு மனிதனையாவது அவனுடைய கஷ்டத்திலிருந்து விடுவிக்கின்றவனாய் வாழ்ந்திருக்கின்றேன் சொன்னால் நான் உண்மையிலேயே மிஷினரியாய் வாழ்ந்திருக்கிறேன் என்று அர்த்தம். ஒரு மனுஷனையாவது அவனுடைய உடலின் நோயிலிருந்து அவன் சுகம் பெறுவதற்கான சூழல்களை நான் உதவி இருக்கிறேன் என்று சொன்னார், அவன் உள்ளத்தின் பாரத்திலிருந்து அவன் விடுதலை பெறுவதற்கு ஆண்டவர் என்கிற மருந்தை நான் அவனுக்குள் கொடுத்திருக்கிறேன் என்கின்ற ஒரு திருப்தி அவன் நம்மிடத்தில் இருக்கும் என்று சொன்னால், நியாயத்தீர்ப்பு நாளில் ஆண்டவர் முன்பாக நாம் கணக்கு ஒப்புவிக்க சற்று ஏதுவாய் இருக்கும் ஐயா. அப்படிப்பட்ட தீர்மானங்களை நம் மனதில் எடுப்போமா? அப்படிப்பட்ட தீர்மானங்களை எடுத்தவர்களாய் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நல்ல தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில் உண்மையான விடுதலை வேண்டும் என்று பல நேரங்களில் நாங்கள் கேட்கிறோமே, நாங்கள் உண்மையான ஆராதனை செய்ய வந்திருக்கிறோமா? நாங்கள் உண்மையிலேயே உம்மை ஆராதிப்பதற்காகத்தான் எங்கள் வாழ்க்கையின் நாட்களை நேரங்களை செலவிடுகிறோமா என்று சிந்திக்க எங்களுக்கு அருள் புரியும்.
ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில ஏதேனும் உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும் என்று சொன்னால், ஆண்டவர் விடுதலை தருகிறவர், நான் அவரை நம்புகிறேன், அவர் எனக்கு போதுமானவர். என் கால் சறுக்குகிறது என்று சொல்லும் பொழுதெல்லாம் அவருடைய கிருபை என்னை தாங்குகிறது. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய பலனுள்ளவனாய் நான் இருக்கிறேன் என்கின்ற நம்பிக்கையை நான் பெற்றுக்கொள்ள எனக்கு அருள் புரியும். என் வாழ்க்கையில், என் உள்ளத்தில் சமாதானம் இல்லாத சூழல் வருகிற பொழுது, வேதனை என்னை தாக்குகிற பொழுது, வாழ்வின் வருத்தங்கள் என்னை வந்து மோதுகிற பொழுது, ஆண்டவர் என் உள்ளத்தின் பாரங்களை எல்லாம் என்னை விட்டு எடுத்துப் போடுகிறவர். எந்த சூழ்நிலையிலும் நான் மனரம்யமாய் இருக்க கற்றுக்கொண்டவன். ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், அதுவே எனக்கு போதும் என்று சொல்லுகிற மனநிலையை இந்த நாளில் நான் வளர்த்துக் கொள்ள தேவரீர் எனக்கு அருள் புரியும். என்னோடு கூட வாழுகிற சக மனிதர்கள் இந்த விடுதலையின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ள என்னை நான் உமக்கானவனாய், உம்மை பிரதிபலிக்கின்றவனாய் என் வாழ்க்கையை நான் அமைத்துக் கொள்ள, என்னை நான் அர்ப்பணித்துக் கொள்ள தேவனே எனக்கு அனுக்கிரகம் பாராட்டி அருளும். இந்த நாளின் செய்தி என்னோடு கூட கொஞ்சம் பேசி இருப்பதற்காக நன்றி. பேசியிருக்கிற இந்த செய்தி என் வாழ்வில் கொஞ்சம் மாற்றம் தரட்டும். உம்மோடு உள்ள உறவில் சின்ன ஏற்றத்தையாவது ஏற்படுத்தப்பா. நீர் மாத்திரம் மகிமைப்படும். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.